ஒரு விழா நடக்கிறது. அந்த விழாவில் மார்க்க அறிஞர், இஸ்லாமிய மார்க்க அறிஞர் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு பக்கத்தில் ஒரு தலித்தை அமர வைக்கப்படுகிறது. அவர் அந்த மீட்டிங்கில் என்ன சொல்கிறாருனாக்க, இதோ இங்கே ஒரு கிளாஸ் தண்ணி இருக்குது, இதில் அவர் குடித்த அந்த தண்ணியை நானும் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலித் நண்பரை குடிக்க சொல்கிறார். அந்த தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிடாத, பாதி குடி அப்படின்ட்டு. அந்த நண்பரும் அதே மாதிரி பாதி கோலை குடிக்கிறாப்புல தண்ணியை. அதன் பிறகு அவர் வாய் வைத்த அந்த கிளாஸில் இவரும் வாய் வைத்து அந்த தண்ணீரை பருகுவதை நம்ம பார்க்கிறோம். அவர் சொல்கிறாரு, இதற்கு பேர் தான் சகோதரத்துவம். சகோதரத்துவம் வெளியில் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நான் வந்து உங்களை வந்து அன்பாக அரவணைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுனால ஒன்றும் கிடையாது. இது போன்ற ஒரு செயல்கள் மூலமாக தான் நாம் இந்த பேரியர்ஸ், அதாவது ஒரு மதத்துக்கும் ஒரு ஜாதிக்கும் உள்ள இடைவெளியை குறைக்க முடியும். அதே போல் அவர்கள் வீட்டுக்கு நான் என் குடும்பத்தோடு நான் போகிறேன். நான் நாளைக்கு இதோ பக்கத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு வக்கீல், அவர் வீட்டுக்கு நான் போகிறேன். நாளைக்கு என்னுடைய மனைவியை அழைச்சிட்டு போகிறேன். அங்கே போயிட்டு அவர்களோட உட்காந்து சாப்பிட போகிறோம். அவர்கள் அதே மாதிரி சாப்பிட்ட அந்த பொருள்லேருந்து நாமளும் எடுத்து சாப்பிட்றோம். இதன் மூலம் அவர்கள் தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு இப்படிங்கிற இந்த எண்ணங்கள் மனுஸ்மிருதி இவர்கள் மனதில் விதைத்து வச்சிருக்கிற அந்த ஒரு விஷ இதை செடியை வந்து நம்ம பிடுங்கி எறிகிறோம் அப்படிங்கிறார். எவ்வளோ பெரிய அருமையான ஒரு வார்த்தை பாருங்கள். அந்த வீடியோவையும் காணொலியும் பாருங்கள்.
अभी मैं इनसे ये कहूंगा कि आधा गिलास पानी पिए, अभी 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 पीजिए, और आधा गिलास पानी पी के छोड़ दीजिएगा, पूरा नहीं पीजिएगा। यह है तरीका संविधान सुरक्षा का। जब तक हम और आप एक दूसरे के घर जाकर खाए पिएंगे नहीं, महिलाएं महिलाओं से मिलें, पुरुष पुरुषों से मिलें, नौजवान नौजवानों से मिलें और इन बंधनों को तोड़ें। आप मनुस्मृति को बुरा भला कहते हैं, लेकिन बुरा न मानिएगा, आप उस सिस्टम को अभी तक फॉलो कर रहे हैं। आप उस सिस्टम की गिरफ्त से अभी तक निकले नहीं हैं। यही उनकी जीत है। अगर हम और आप इसमें कामयाब हो गए।